அண்ணாமலைக்கு எவ்வளோ கோபம் எடப்பாடி மேலே இருக்குதுன்னா, கோயம்புத்தூருக்கு பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போறார், நிகழ்ச்சிக்காக வர்றாரு, விவசாயிகள் இயற்கை விவசாயிகள் மாநாடுக்காக வந்துட்டு போறாரு. அந்த மாநாட்டுக்கு வந்து ரிசீவ் பண்றதுல எடப்பாடி இருக்கிறாரு, அண்ணாமலையும் இருக்கிறாரு. அண்ணாமலையும் எடப்பாடியும் பரஸ்பரம் வணக்கம் கூட சொல்லிக்கல. அந்த மெட்ரோ விஷயத்துல வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு கோவை கோவைக்கு மெட்ரோ வரும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு இன்னைக்கு டிடிவி கோவப்படுறாரு. இந்த பிஜேபிங்கிற ஒரு கட்சியில இருக்கிறதுனால தான் நம்மளுக்கான ஒரு பெரிய தடைகள்லாம் இருக்கு, நம்மளுக்கு ஹடுலாவே இருக்குது. அதை விட்டுட்டு வெளியே வந்தால் நம்மளுக்கு ஒரு பெரிய ஏகோபித்த ஒரு ஆதரவு கிடைக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. அதிமுக பிஜேபி கூட்டணி கூட வெளியே வந்த ஓபிஎஸ், டிடிவி, இன்னும் சொல்ல போனால் கட்சியில பிரச்சனையா இருந்துட்டு இருக்கிற அன்புமணி, இவங்கெல்லாம் எங்க போறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. விஜய்கிட்ட போவாங்களா மாட்டாங்களாங்கிறது ஒரு கேள்வி. அண்ணாமலை டிசம்பருக்குள்ள தனி கட்சி ஆரம்பிக்க போறார் அப்படின்னு ஒரு தகவல் ஓடிக்கிட்டே இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வந்த டிடிவியோட தொடர்ந்து டச்சில் இருக்காரு அண்ணாமலை. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடிக்கு எதிராக கருத்து தெரிவித்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனோட அடிக்கடி பிளைட்ல போறார். கேட்டா எது எதிர்ச்சியா அவர் வந்தாரு, நானும் போனேன், பிளைட்ல பார்த்தேன், பேசினேன்னு அவரே ஒத்துக்கிட்டார்.
ஓ!
யாரு? அண்ணாமலையே ஒத்துக்கிட்டார். தேர்தலில் நம்ம நம்மளை காப்பாத்திக்கணுங்கிற கட்டாயத்துல ஓட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே. புரியுதுங்களா? நீங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு அண்ணாமலை, டிடிவி இவங்க எல்லாம் சேர்ந்து எடப்பாடியை சுத்தமா ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அது அதிமுக ஒழிஞ்சிடும், காணாப்படும், அதிமுக காணாப்படும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸ் ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், அ இப்போ இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ரொம்ப பரபரப்பாக ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி அ ஒரு மெகா அலையன்ஸ ஃபார்ம் பண்ணுவோம்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. இந்த இருக்கக்கூடிய இப்படி சூழ்நிலையில அண்ணாமலை அவர்கள் அ இந்த என்டிஏ அலையன்ஸ்ல இருந்து வெளியே போனவங்கள இவர் பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டுக்கும் மீறி இவர் தனிமையில போய் சந்திச்சாரு. திரு ஓ திரு டிடிவி தினகரனை போய் சந்திச்சாரு. அப்புறம் ஓபிஎஸ் சந்திச்சாங்கன்னு செய்திகள் வந்துச்சு. இப்போது ஒரு ஒரு ஃபங்க்ஷன், ஒரு திருமணம் நிகழ்ச்சியில வந்து திரு அண்ணாமலை மற்றும் திரு டிடிவி தினகரன் வந்து ரொம்பவே நெருங்கி அவ அருகில் அருகில் அமர்ந்து சில நிமிடங்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. இது நிச்சயமா கூட்டணி கணக்கு தான். டிடிவி தினகரன் சபதம் எடுத்திருக்காரு, எடப்பாடி பழனிசாமியை நான் வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஏறத்தாழ அதே அண்ணாமலைக்கு உண்டான அஜெண்டாவும் அதே தான். எடப்பாடி பழனிசாமியை வந்து அ முழுசா வீக்கெண்ட் பண்ணி இந்த தேர்தலோட அவரை வந்து காலி பண்ணிடணுங்கிற நோக்கத்தோட தான் அண்ணாமலை இருக்காரு. அப்போ இதுல வந்து ஒரு கூட்டணி கணக்கு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அப்படி உண்மையிலேயே ஒரு கூட்டணி கணக்கு இருக்கா?
இல்லை இல்லை உண்மையிலேயே நீங்க அண்ணாமலைக்கு எவ்வளோ கோபம் எடப்பாடி மேலே இருக்குதுன்னா, கோயம்புத்தூருக்கு பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போறார், நிகழ்ச்சிக்காக வர்றாரு. விவசாயிகள் இயற்கை விவசாயிகள் மாநாடுக்காக வந்துட்டு போறாரு. அந்த மாநாட்டுக்கு வந்து ரிசீவ் பண்றதுல எடப்பாடி இருக்கிறாரு, அண்ணாமலையும் இருக்கிறாரு. அண்ணாமலையும் எடப்பாடியும் பரஸ்பரம் வணக்கம் கூட சொல்லிக்கல அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஆமா, அந்த நிகழ்ச்சியில ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் வணக்கம் கூட சொல்லிக்கல அப்படிங்கிறது தான். அது ஒண்ணு. ரெண்டாவது, அதே மாதிரிதான் டிடிவிக்கும் கடுமையான கோபம் அவர் மேல இருக்கு. யார் மேல?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
எடப்பாடி. எடப்பாடி ஆட்சி வரவே கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்காரு. ஒண்ணு இன்னும் சொல்ல போனா அந்த மெட்ரோ விஷயத்துல வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு கோவை கோவைக்கு மெட்ரோ வரும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு இன்னைக்கு டிடிவி கோவப்படுறாரு. இது வந்து வானதி சீனிவாசனுடைய பேச்சு வந்து சரியில்லாத பேச்சு அப்படின்னா என்ன சொல்றாரு, எடப்பாடி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நீங்க எப்படி சொல்றீங்கன்னு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி வார்த்தை சொல்றாரு. இது ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். பட் அண்ணாமலை நம்ம நல்லாவே கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம். பிஜேபி அவரை கை கை கழுவிடுச்சு, விட்டுருச்சு அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நேற்று அவ்வளோ அவ்வளோதான் தூக்குனதுக்கப்புறம் மத்திய அமைச்சராக போறாரு, என்னது தேசிய லெவலில் திமுக தேசிய லெவலில் அவருக்கு பொறுப்பு கொடுக்க போறாங்கலாம் சொல்லிட்டே இருந்தாங்க.
தேசிய செயலாளரா ஆமா.
இது வரைக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னும் ரொம்ப டைம் ஆகிட்டே போகுது. எப்போ கொடுத்து என்ன இருக்கு, இன்னும் ஒரு மூணு மாதம் முன்னாடியே கொடுத்துருந்தா நல்லா டூர் பண்ணியிருப்பாரு, வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே கூட அண்ணாமலைக்கு ஒரு உறுத்தலாக இருக்கு. ஆனால் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படிங்கிறத யாருமே மறுக்கலை. அரசியல் பிரமுகர்கள், முக்கியமான பிரமுகர்கள் யாருமே அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லவே இல்லை. புரியுதுங்களா? அண்ணாமலைக்கு அந்த ஒரு மனநிலையில இருந்துகிட்டே இருக்குது. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் ரிசைன் பண்ணிட்டு ஒரு அரசியலுக்காகவே வந்துட்டார். அவருக்கு ஒரே ஒரு விஷயம் தான், எடப்பா இவர் மோடிக்காக தான விஷயம்தான். அவரை பார்த்தா நான் வந்தேன், அவர் தான் எனக்கு காட் ஃபாதரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவரு. இப்போ அவருக்கு இந்த விஜய்க்கான விஷயத்தை பார்க்குறப்போ ஒரு பெரிய யங்ஸ்டர்ஸ்ட ஒரு பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கு, விஜய்க்கே இருக்கு, ஏன் நம்ம வந்தா என்ன அப்படிங்கிற ஒரு ஆசை இன்னும் கூடுதலாக வந்துருச்சு. இந்த பிஜேபிங்கிற ஒரு கட்சியில இருக்கிறதுனால தான் நம்மளுக்கான ஒரு பெரிய தடைகள்லாம் இருக்கு, நம்மளுக்கு ஹடுலாவே இருக்குது. அதை விட்டுட்டு வெளியே வந்தால் நம்மளுக்கு ஒரு பெரிய ஏகோபித்த ஒரு ஆதரவு கிடைக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. அதற்கான விஷயம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல காரணம் என்னன்னா, நீங்க வந்து அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு கூட வெளியே வந்த ஓபிஎஸ், டிடிவி, இன்னும் சொல்ல போனா கட்சியில பிரச்சனையா இருந்துட்டு இருக்கிற அன்புமணி, இவங்கெல்லாம் எங்க போறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. விஜய்கிட்ட போவாங்களா மாட்டாங்களாங்கிறது ஒரு கேள்வி. காரணம் என்ன, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் விஜயை அனுசரிச்சு போகவே முடியல. யாருமே விஜயை ரீச் பண்ண முடியல. ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கோ ஒரு விஷயத்துக்கோ ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஸ்ட்ராங்காக தவெகல இல்லை. புசியானத்திட்ட பேசுறதுக்கு அளவுக்கான அவருக்கு ஒரு ஒரு சீனியாரிட்டி இருக்குதா அரசியலானா இல்லை. ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், அன்புமணியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அப்படியே வந்து ஒரு அப்படியே ஆசிலேஷன்லேயே இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் பயன்படுத்தலாங்கிறது அண்ணாமலையோட ஒரு ஆசையாக இருக்குது. ஸோ அண்ணாமலை டிசம்பருக்குள்ளே தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னு ஒரு தகவல் ஓடிக்கிட்டே இருக்குது.
ம்ஹ்ம்.
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பிஜேபி கூட்டணிலேருந்து வெளியே வந்த டிடிவியோட தொடர்ந்து டச்சில் இருக்காரு அண்ணாமலை. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடிக்கு எதிராக கருத்து தெரிவித்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனோட அடிக்கடி ஃப்ளைட்டில் போகிறார். கேட்டால் எது எதிர்ச்சியாக அவர் வந்தார், நானும் போனேன், ஃப்ளைட்டில் பார்த்தேன், பேசினேன்னு அவரே ஒத்துக்கிட்டார்.
ஓ!
யார்? அண்ணாமலையே ஒத்துக்கிட்டார். இதில் வந்து நல்லாவே தெரியும், செங்கோட்டையன் பாஜக தலைவர்கள் சொன்னதன் அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன்னு சொன்னார் அவர். ஸோ இப்படி இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தனியான ஒரு அதிருப்தியாக இருக்கிற அதிமுக அதிருப்தியாக இருக்கிற ஒரு ஆட்கள் டீமு, பிஜேபியில் ஒரு அதிருப்தியாக இருக்கிற டீமு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு தனி அணியாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அண்ணாமலை தான் தலைமை தாங்க போகிறாரு அப்படிங்கிறதையும் ஒரு தகவலாக சொல்கிறாங்க கிம். அதனால் தனி கட்சிங்கிறது அண்ணாமலையோட தனி கட்சி டிசம்பருக்குள்ள உருவாக போகுது. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க மும்முனை போட்டி, நாலு மணி போட்டி, இல்லை இல்லை அஞ்சு மணி போட்டி ஆக போகுது.
ம்.
திமுக, பாஜக, அண்ணா திமுக ஒரு கூட்டணி, விஜய் தனி கூட்டணி, நீங்கள் ஏற்கனவே சீமான் தனியாக போட்டியிட போகிறாரு. அப்படி பார்க்குறப்போ அண்ணாமலை, டிடிவி, அன்புமணி இந்த டீம் ஒரு டீம் தனியாக உருவாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ!
இந்த இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, அண்ணாமலைக்கு பாஜகவினுடைய மறைமுக ஆதரவு இருக்கு. இந்த மைனாரிட்டி வாக்குகள் பெரிய லெவல்ல விஜய் பிரிப்பாரான்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. என்ன, விஜய் வந்து கிறிஸ்தவர்கள் வாக்குகளை மட்டும்தான் பிரிப்பார், முஸ்லீம்களுடைய வாக்குகளை அவருக்கு வந்து பெரிய லெவலில் அவருக்கு போகாது அப்படிங்கிற ஒரு டாக் ஓட ஆரம்பிக்குது. ஸோ திமுகவுக்கான விஷயத்த நம்ம கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்றக்கூடிய விஷயங்கள்ல கை என்னது அடிமடியில் கை வைக்கணும், அப்போ தான் திமுகவை நம்ம வந்து நிலைகுலைவு செய்ய முடியுங்கிறதுனால தான் பிஜேபி அண்ணாமலையை சைடிலோட ஒதுக்கி விடுது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல நம்ம வந்து ஒரு ஒரு அஞ்சு தொகுதி ஆறு தொகுதியாக ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி திமுகவை வீக்காக்குனீங்கன்னா தான் சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு தகவலை சொல்றாங்க ஹக்கீம். இதுதான் உண்மை.
ஓ! இப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்பொழுது, அண்ணாமலை இதுக்கு ஏற்கனவே ஒரு ஸ்கெட்ச் போட்டு இப்படி ஒரு அணிய ஒண்ணு அமைக்கணும். இப்ப எந்த அளவுக்கு எடப்பாடிய வீக்கன் பண்ணலாம். அப்ப விஜய் கூட சேர்ந்தோம் அப்படின்னா, விஜய் ஓ ஓரளவு நல்ல ஒரு பொசிஷன்க்கு வந்துருவாரு. ஏடிஎம்கேவ பல தொகுதிக்கு அ பல தொகுதிகள்ல மூணாவது இடத்துக்கு தள்ளிருவாரு. அப்ப அப்படிங்கிற பட்சத்தில இப்ப இவங்க ஒரு அ அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி இப்ப அண்ணாமலை ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறான்னா அவரு, அப்புறம் பிரிந்தவர்கள் அதிமுகவுல, அப்புறம் திரு TTV Dhinakaran, அதேபோல விஜய். இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து எப்படி இரண்டாயிரத்து இருபத்தி நாலுல ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சிய தந்தாங்களோ, அதுபோல இருபத்தி ஆறுலயும் அண்ணாமலையினுடைய ஒரு பிளான்ன்னு எடுத்துக்கலாமா?
ஆ
அதே டுவென்டி ஃபோர் ஃபார்முலாவ?
நூறு நூறு சதவீதம் ஹக்கீம். நான் தான் சொல்றேனே, திமுகவை வீக்காக்கணும் வீக்காக்கணும்னா அண்ணா திமுகவை வீக்காக்க போறாங்க. இதுல அதெல்லாம் உண்மையா.
ம்.
இப்ப விஜய் இப்ப நம்ம எப்படி பேசுறாரு, அவர் முழுக்க முழுக்க அண்ணா ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இருந்த மாதிரியே அவர் அவர் பேசுறதே இல்லை.
ஆமா. திமுக தான். ம்.
தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தாங்க இருக்கு, அது அது திமுக, அது திமுகவை நான் எதிர்த்து நான் போட்டி போடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான். மற்ற கட்சியை பத்திலாம் அவர் பேசுறதே கிடையாது.
ம்.
குறிப்பா சொல்லணும்னா அண்ணா திமுக அந்த கட்சியை பத்தி அவர் பேசுறதே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக வர்சஸ் டிஎம்கேங்கிறது தான் இன்னை வரைக்கும் அவர் பேசிட்டே இருக்காரு. இதே அஜெண்டா தான் போது உங்களுக்கு அண்ணாமலைகிட்டையும். திமுகவை வீக்காக்கணும்னு சொல்லி இப்ப நீங்க அடுத்த தனியா டீமா ரெடி பண்ணி விஜயோட கூட்டணி வச்சீங்கன்னா யாரு வீக்காக போவா? அண்ணா திமுக சுத்தமா காணா போக போகுது. திமுக அழியாது. திமுகவுக்கும் தவெக கடுமையான போட்டியா இருக்கலாம். கண்டிப்பா திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதுலலாம் மாற்றம் இல்லை. ஆனா அண்ணா திமுக காணா போயிடும்.
ஏன்னா, எ எ எதிரணி வாக்குகள் பிரியுது.
தெரியுது. நீ ஈஸியா அதுல என்ன போகுது, எடப்பாடி எதிர்காலம் முடிஞ்சு போயிடும். ஏற்கனவே பத்து எம்எல்ஏ பத்து தேர்தலில் அவர் தோத்துட்டாரு, இது பதினோராவது தேர்தல், அவ்வளவுதான். ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அவரை விட்டு வெளியே போயிடுவாங்க. இதுக்கு தான் ஆசைப்படுறாரு.
இப்ப அந்த ஆறு பேர்ல ஒருத்தர் கலக குரல் எழுப்பினாரு. அதுல மீதி அஞ்சு பேர் இருக்காங்க. இப்ப தேர்தலுக்கு பிறகு அவங்க அஞ்சு பேரும் வரலாம்.
அப்படியே இருக்காங்க. இல்ல எல்லாமே கடுமையான அதிருப்தியில இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க, வேற வழி இல்லாம இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் நம்ம நம்மளை காப்பாத்திக்கணுங்கிற கட்டாயத்துல ஓட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே. புரியுதுங்களா? நீங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு அண்ணாமலை, டிடிவி இவங்க எல்லாம் சேர்ந்து எடப்பாடியை சுத்தமா ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அது அதிமுக ஒழிஞ்சிடும், காணாப்படும், அதிமுக காணாப்படும். ஆனா இது அண்ணாமலையோடைய ஒரு அஜெண்டா. அது எடப்பாடியை என்னைய நீ காலி பண்ண, உனக்கு எவ்வளோ உதவி பண்ணேன் நான். ஈரோடு கிழக்கு தேர்தலில் பிபாமில் கையெழுத்து போடுறதுக்கான இரு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த இஷ்யூவில் தூக்கி போட்டுட்டு ஒற்றை தலைமைன்னு கொண்டாந்ததே நான் தான், உனக்கு உதவி பண்ணேன்.
ம்.
பட் என்னையை தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு வேற ஒரு தலைவரை வச்சு கூட்டணி வைக்கிற, நான் வந்து உன்னை விடமாட்டேங்கிறது தான் அண்ணாமலையோட ஒரே ஒரு சிங்கிள் லைன் அஜெண்டா. டிடிவிக்கும் அதே தான், ஓபிஎஸ்க்கும் அதே தான். அப்போ இவங்கெல்லாம் ஒன்றா சேர்றதுக்கு ஒன்று வாய்ப்பு. ஆட்டோமேட்டிக்காக விஜய்க்கு இன்னைக்கு யாரும் இல்லை. காங்கிரஸ் எதிர்பார்த்தாங்க, காங்கிரஸ் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிடுச்சு. ஐவர் ஐவர் குழு போட்டு கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தையை திமுக ஆரம்பிக்குது. ஸோ காங்கிரஸ் இனியும் வரப்போகிறது இல்லைங்கிறத டெல்லி மேலிடம் சொல்லிடுச்சு விஜய்க்கு. நீ தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காதப்பா, நீ அடுத்து உன் வேலையை பார்ப்பாங்கிற மாதிரி. ஸோ இப்போ இங்கே உதிரி கட்சிகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில், ஏற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் விஜய் வந்துட்டார். அவங்களும் விஜயை தலைமைங்கிறத ஏற்றுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இந்த இவங்களோட சேர்ந்து அண்ணாமலையும் இதை டிராவல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இதுதான் சாக்கு. பிஜேபிட்ட மேலிட தலைமையில சொல்லி ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே வந்து நம்மளும் ஒரு அணியை ஆரம்பிச்சு போயிட்டோம்னா நம்மளும் தப்பிச்சுக்கலாம் இதில் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இதுதான் உண்மை.
இல்ல பிஜேபி அப்படி ஒண்ணு செய்யுமா? இப்போ மத்திய தலைமைக்கு நிச்சயமா செய்திகள் போகும்.
ஏன் அதான் அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக இருக்காது, அதுக்கப்புறம் இருக்காதுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இப்போ ம். ம்.
கட்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடையாது. ஏங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் திமுக அப்படியே ரெண்டாவது லைனில் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபர்ஸ்ட் ரெண்டுமே இருந்துட்டு இருக்குங்க. எத்தனை வருஷமா? அறுபத்தி ஏழுக்கு அப்புறமே கணக்கு வைங்க நீங்கள். எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தாங்க, தோத்துச்சு. ரெண்டாவது லைன்லேருந்து போகல, காணா போகல, புரியுதுங்களா? அண்ணா திமுக என்னைக்கு நாளும் அடிச்சு காலி பண்ணிடலாம். இது ரெண்டு நிமிஷம் தான். ஃப்ரண்ட் லைனில் உள்ள எல்லாத்துக்கும் மேலேயும் அவங்க எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்குது. எஃப்ஐஆரில் ஆரம்பித்து இடி எல்லா டாக்குமெண்ட்டையும் வச்சிருக்கு. திமுக ஒன்றுமே பண்ண முடியல. செந்தில் பாலாஜி உள்ளே போட்டு பார்த்தாங்க, பிடிச்சி பார்த்தாங்க, என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. அவர் ஷிண்டே, ஏக்நாத் ஷிண்டேன்னாங்க, அதுன்னாங்க, இதுனாங்க, என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, எதுவுமே நடக்கலையே. மீண்டும் ஒரு பதினஞ்சு மாதம் பதினாறு மாதம் கழிச்சு அவர் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்து அவர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று வரைக்கும் பிஜேபியை விட மாட்டேங்கிறாரு. என்ன அதிகபட்சம் திருப்பி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுவோம், அவ்வளோதானே, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தானே அவங்க இருக்குது. பட் அதிமுக அப்படி இல்லையே. அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயத்தில் நாலு கார் அஞ்சு காரை மாறி ஓடி போய் கூட்டணியில் கையெழுத்து போட்டு ஓடியான்ட்டார் அவரு. அது அவங்களுக்கு அதனால தெரியுது, அதிமுகவை நம்ம என்னைக்கு நாளும் அடிச்சுக்கலாம், திமுகவை தேர்தல் டைம்ல அடிச்சாதான். சி தேர்தல் டைம்ல தான் அடிக்க முடியும். இல்லைன்னா அதிகபட்சம் அரெஸ்ட் பண்ணாலும் அவங்க அதை பற்றிலாம் கவலைப்படுற மாதிரி தெரியலங்கிறதுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீக்கன் பண்ணணும்னு நினைக்குது. அதற்கான விஷயம் தான் இதாக பார்க்குறேன் நான். அதனால நீங்கள் வந்து இதில் பிஜேபி எந்த எண்டுக்கும் போகும், அதெல்லாம் மாற்றம் இல்லை.
சோ
நம்ம கடந்த கால வரலாறு இந்திய லெவலில் நடந்திருக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம், இதை பற்றி பேசலாம், புரியுதுங்களா?
ஆமா,
பட் ஆனா இப்போ பிஜேபி தமிழ்நாட்டுல இருபத்தாறு இந்த தேர்தல் எலக்ஷனுக்கு அப்புறம், ரிசல்ட்டுக்கு அப்புறம் பிஜேபி ஒரு பிரைமரி ஃபோர்ஸா இங்க இருக்கணும். டிஎம்கே வெர்சஸ் பிஜேபின்னு இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும்னு நினைக்கிறேன், இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
அவங்களுடைய
நீங்க ஒண்ணுமே இல்லை, விஜய் எல்லாம் காண போயிடுவாருங்க. நீங்க கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஓடி போய் ஒளிஞ்சவர் தானேங்க அவரு. இப்ப இன்னும் ஒண்ணும் இல்லை, நாளைக்கு வேற ஏதாவது பர்சனலா ரெண்டு விஷயம், இந்த வீடு கட்டியிருக்கீங்க, இந்த பையனூர் பங்களா இருக்கு, இங்க ஆபீஸ் இருக்கு, இது ரெண்டுலேயும் என்ன டாக்குமெண்ட் இருக்கு, நீங்க எவ்வளோ நீங்க ஒருத்தர் என்ன அதுன்னு ஏதாவது ரெண்டு கேள்வி இடியோ ஐடியோ ரெண்டு நோட்டீஸ் அனுப்புனா விஜய் படுத்துருவார்.
ம்.
உங்க சொத்துக்கான மதிப்புகள் என்ன இருக்கு, இந்த இடத்துல ரெண்டு மூணு வச்சிருக்கீங்க, இந்த ஃப்ளைட் வாங்கியிருக்கீங்க, இது மாதிரி ரெண்டு மூணு விஷயத்த கேள்வி கேட்டாலே பதிஞ்சிருவார்ல, படுத்துருவாரு, முடிஞ்சு போச்சு அவரு. பட் திமுக ஒன்றும் செய்ய முடியல கேம். எவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சு. துரைமுருகன் நாங்கள் அது அவ்வளோதான், துரைமுருகன் போயிடுவார் அப்படின்னா, அந்த நேரு நேரு அவ்வளோ அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னாங்க. என்ன ஏவாவில அவ்வளோதான், பொன்முடி அவ்வளோதான், செம்மன் விஷயத்துல அவர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, திமுக பாருங்க போயிடுச்சு, இப்படி சொல்லிட்டே தானே இருக்காங்க. பட் ஒண்ணுமே செய்ய முடியலையே. நீங்க டாஸ்மார்க் விஷயத்துல ஆகாஷ் பாஸ்கர் இந்த விஷயத்துக்கு அப்புறம் உதயநிதி இது பண்ண போறாங்க, அவ்வளவுதான். எல்லாத்தையும் சொல்லி சொல்லி மிரட்டி பார்க்குறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அப்படி இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னா எல்லாம் படுத்துருவாங்க, சரண்டர் ஆயிடுவாங்க. அதனாலதான் அதிமுக ஈஸியாக பார்த்துடலாம், திமுக ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸை ரெடி பண்ணிக்குது. விஜய் பிடிஎம் பிடிஎம் சொல்றாங்க, உண்மையிலேயே அதுதான். விஜய் திமுக மட்டும்தான் பேசுறாரு, பாத்தீங்களா இல்லையா?
ம்.
இதே தான் பாட்டு அண்ணாமலைக்கும் அதே தான் அஜெண்டா. அடுத்தடுத்த விஷயங்கள் இதுதானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வீக் ஆகிறதுக்கான விஷயங்கள் தான். அதனால எந்த எண்டுக்கும் போவோம். அண்ணாமலையை கழட்டி விட்டு புதுசாக ஒரு இயக்கம் ஆரம்பி டக்குன்னு பத்து நாளில் ஒரு கூட்டணியை வை, வேலையை பாரு, அடுத்த நிமிஷம் சொல்லலாம். இதெல்லாம் இதெல்லாம் நல்லாவே தெரியுது. எங்கள் ஓப்பனில் நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணியிலேருந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வராரு. நீங்கள் ஒருத்தரை முதல்வராக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருக்குது பாஜக, எடப்பாடி தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவரே கிடையவே கிடையாது, அவர் இருக்கிற வரைக்கும் நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க ஒருத்தரோடு அண்ணாமலை உட்காந்து பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொல்ற செங்கோட்டையனோட டிராவல் பண்றாரு. இதெல்லாம் என்ன விஷயம் அது? அப்போ ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது.
ஸோ பிளான்டோட தான் நடக்குது. ம்.
வேற ஒரு கட்சியா இருந்தா என்ன ஆகும்? இல்லை வேற ஒருத்தரா இருந்தா என்ன ஆயிருக்கும்? கட்சி விட்டு நீக்கியிருப்பாங்களா இல்லையா?
ம். ம்.
அதுதான் உண்மை. அதெல்லாம் நடக்குது, தெரிஞ்சுதான் நடக்குது எல்லாமே.
ஒரு காங்கிரஸ் எம்பியோ, இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய எம் எல் ஏக்களோ யாராவது ஆ ஆதவ் அர்ஜுனா கூட ஒரு ஃப்ளைட்ல போறது, அப்படி இல்லாட்டி விஜய் அவர்களோட தொடர்புல இருக்கிறது, அந்த மாரி ஏதேனும் இருந்துச்சுன்னா ம்.
பயப்படுவாங்க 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 உண்மையா அன்எக்ஸ்பெக்டடா போனீங்கன்னா கூட பயப்படுவாங்க, அட்மிட் பண்ண மாட்டாங்க. ஏங்க அவர் அங்க உட்காந்தாரு இங்க உட்காந்தாருங்க, நீங்க என்னங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
டேரிங்கா வராரு, டேரிங்கா பேசுறாரு, என்னங்க இருக்கு இதுல என்னங்க இருக்குங்கிறாரு எடப்பாடி.
ம். இணைக்கணும்னே சொன்னவரு.
எடப்பாடியை பார்க்குறாரு, வணக்கம் சொல்ல மாட்டேங்கிறாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது கோயம்புத்தூர்ல. ஸோ இதெல்லாமே கூட்டி கழிச்சு பார்க்குறப்போ நிச்சயம் சாத்தியம் தானே நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
ஆமா ஐக்கியம்.
நிச்சயமா சார். அ திரு அண்ணாமலை, விஜய் மற்றும் TTV Dhinakaran, அப்புறம் அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து விஜய் உடைய இந்த கூட்டணியில் ஒரு ஃபார்ம் ஆகி, எடப்பாடி பழனிசாமி அவர்களை மென்மேலும் வந்து இந்த தேர்தலோடு வீக்கெண்ட் செய்து, முற்றிலுமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இவர்கள் எல்லாம் பிளான் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு தகவல சொல்லியிருக்கீங்க சார். பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் மிக விரைவில் வர இருக்கிறது. எப்படி களங்கள் அமையப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி ஐக்கியம்.